ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல்ல வந்து கேகேஆர் வந்து இன்சல்ட் பண்ணதுக்கு வந்து ஒரு பழிக்கு பழி வாங்குற மாதிரி ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா phil salt வந்து இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஓடிஐ கேமில் வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஃபஸ்ட்டு ஓடிஐ நாக்பூரில் நடந்துட்டுருக்கு. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கிலாந்து வந்து ஆரம்பமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதை வந்து கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா rohit sharma மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா வந்து இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த 50 ஓவர் உலகக்கோப்பை, இதுக்கு முன்னாடி நடந்த தொடர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா rohit sharma வருவார், ஒரு 15 பால் 20 பால் 30 பால் தான் வந்து பிடிப்பார். ஆனால் அதுக்குள்ளே ரன் ரேட்டை அதிகப்படுத்தி விட்டுட்டு வந்து போயிடுவார். நல்லா ஆடி கொடுத்துட்டு போயிடுவார். 60-70 ரன்கள் வந்து சேர்த்து கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ அடுத்த வர பேட்டர்ஸ் வந்து ஈஸியாக வந்து அதை வந்து கொண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஒரு அக்ரஸிவான பேட்டிங் வந்து rohit sharma வந்து ஆடினார். அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் phil salt வந்து ஃபர்ஸ்ட் ஓடிஐல வந்து பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து T20 தொடரில் வந்து phil salt வந்து பயங்கர ஃபார்ம் அவுட், ஒரு கேமில் கூட வந்து சரியாக ஆடலை. இத்தனைக்கு வந்து ஜென்ரலாகவே இந்த இங்கிலாந்து பேட்டர்ஸ் அப்படின்னாலே ஃபாஸ்ட் பவுலர்ஸை பயங்கரமாக ஆடுவாங்க. ஸ்பின்னர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக வேணால் அவங்க வந்து தடுமாறுவாங்க. ஒரு ஃபாஸ்ட் பவுலிங்கை சூப்பராக ஆடுவாங்க. அப்படி இருந்துமே தொடர்ந்து வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஓவரில் ஒரே மாதிரியே கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா phil salt வந்து அவுட் ஆகிட்டு வந்தார். ஃபில் சால்ட்டை வந்து கேகேஆர் வந்து ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கேகேஆர் வந்து கடந்த சீசனில் கப்பு வாங்குவதற்கு ஃபில் சால்ட்டும் நரேனும் இவங்க ரெண்டு பேரும் கொடுத்த அந்த ஓப்பனிங் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கிறப்ப நரேனை தக்க வச்சு அவங்க ஃபில் சால்ட்டையுமே வந்து தக்க வச்சிருக்கணும். ஆனால் வந்து தக்க வைக்கல. இத்தனைக்கும் வந்து வெங்கடேஷ் ஐயருக்கு வந்து எக்கச்சக்கமான கோடியை கொடுத்து வெங்கடேஷ் ஐயரை வந்து வாங்கினாங்க. அப்படி இருக்கிறப்ப phil salt வெங்கடேஷ் ஐயரை விட ஒர்ஸ்டாக போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து எழுந்துச்சு. நல்ல ஃபார்மில் இருந்து டீமுக்கு கப்பு வாங்குறதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ண ஃபில் சால்ட்டை வெளியில் அனுப்புனாங்க. அந்த ஒரு கடுப்பு அவருக்கு வந்து இருந்திருக்கும். இன்னொரு புறம் வந்து சால்ட்டை வந்து ஆர்சிபி வந்து எடுத்தாங்க. ஆர்சிபி எடுத்த உடனே phil salt ஃபார்ம் அவுட்டுக்கு போயிட்டார். T20ல சரியாக ஆடலை. இது வந்து ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஓடிஐயில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டார்ட்டை வந்து phil salt வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுலேயே அவர் வந்து ரன் அவுட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து ஒரு செஞ்சுரி கூட வந்து அடிச்சிருந்திருக்கலாம். 26 பந்தில் பார்த்தீங்கன்னா 43 ரன் அடிச்சிருப்பார். 5 4 3 6ன்னு பிரித்து எடுத்துட்டாரு. இதில் வந்து கேகேஆர் மேலே இருந்த ஒட்டுமொத்த கோவத்தையுமே ஹர்ஷித் ராணா மேலே வந்து காமிச்சிருக்காருங்க. ஹர்ஷித் ராணா வந்து phil salt கூட கேகேஆர்ல கடந்த சீசனில் ஒன்றா ஆடினவங்க. அப்படி இருக்கிறப்ப ராணா வந்து பயங்கரமாக போட்டு தாக்கி எடுத்துட்டார் phil salt அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதுக்கு ஒரு காரணமும் வந்து இருக்கு. இப்போ வந்து இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் ஓவர் வந்து ஷமி வந்து போட்டிருப்பாரு. ஷமி ஓவரில் phil salt தான் வந்து எதிர்கொண்டிருப்பாரு. முதல் ஓவர் வந்து மெய்டன், ஒரு ரன் கூட வந்து அடிக்கல. ரெண்டாவது ஓவர் தான் பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா உள்ளே வந்திருப்பாரு. அவர் ஓவரில் வந்து 2 4 பார்த்தீங்கன்னா phil salt அடிச்சிருப்பாரு, 11 ரன் அடிச்சிருப்பாரு. மூணாவது ஓவர் திரும்ப ஷமி வந்திருப்பாரு, 6 ரன் போயிருக்கும். நாலாவது ஓவரில் வந்து ஃபில் சால்ட்டை வச்சு நம்ம ஹர்ஷித் ராணா மெயின்டைன் பண்ணிட்டாரு. அப்போ ஃபர்ஸ்ட் ஓவர் ஷமி மெயின்டைன் பண்ணிட்டாரு. திரும்ப நாலாவது ஓவரில் ஹர்ஷித் ராணா வந்து மெயின்டைன் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஆறாவது ஓவர் திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா ஹர்ஷித் ராணா வந்திருப்பாரு. அந்த ஒரு ஓவரில் மட்டும் 3 6 அடிச்சிருப்பாரு, 2 4 அடிச்சிருப்பாரு. நம்ம phil salt 26 ரன் வந்து அடிச்சிருப்பாரு. அப்போ தான் கூட அண்ணா சக பிளேயரான ஹர்ஷித் ராணாவை நிறைய நெட்ஸில் வந்து phil salt வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாரு. அதை ஒட்டுமொத்தமாக வந்து காமிச்சு கேகேஆருக்கு வந்து ஒரு ரிப்ளை கொடுக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா ஒரே ஓவரில் 26 ரன் வந்து அடிச்சு காலி பண்ணிட்டார். நல்ல வேலையாக பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து phil salt வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆகாமல் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ராக்கெட் வேகத்தில் வந்து ரன் வந்து போயிருக்கும். ஏன்னா சால்ட் வந்து அவுட் ஆன பிறகு தான் வந்து ரன் ரேட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிது. ஏன்னா சால்ட்டு தான் இந்த மாதிரி அதிரடி ஆடினார். இவருடைய இன்னொரு ஓப்பனரான பென் டக்கெட் வந்து 29 பந்தில் 32 ரன் எடுத்து அவுட் ஆயிருப்பார். அவர்லாம் ஆமை வேகத்தில் தான் ஆடிருப்பார். சால்ட் மட்டும்தான் பயங்கர ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடினார். நன்றி.